Welcome to Djea's Kitchen. நம்ம இன்றைக்கி ஜெயாஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு குழம்பு தூள் எப்படி செய்யலான்றது தாங்க. நான் எப்படி குழம்பு தூள் அரைக்கிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. இது ஒரு கிலோ மல்லிங்க. நான் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ மல்லி இங்கே நல்லாவே இருக்கும், காய்ச்சலாகவும் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. பழைய மல்லியாக இருக்கணும். பழசுனா ரொம்ப புதுசாகவும் இருக்கக்கூடாது. மல்லி இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் தூள் நிறையா வரும். இது இதை வந்து ஒரு கிலோ மல்லி எடுத்துருக்கேன். இது நல்லா வெயில், இப்போ காயிற வெயிலுக்கு ஒரு நாள் வெயிலே காஞ்சிடும். இது இந்த வெயிலில் வச்சுட்டு சாயந்தரம் ஈவினிங் அரைச்சிடும் நான் குழம்பு தூள். இது அப்படியே பக்கத்தில் இருக்கட்டும். இதுக்கு என்னென்ன போடலான்றதை பார்க்கலாம். குண்டு மிளகாய் அரை கிலோ எடுத்துருக்கேன். ஒரு கிலோ மல்லிக்கு அரை கிலோ குண்டு மிளகா. நான் குண்டு மிளகா தான் போட்டு அரைப்பேங்க. மிளகா எடுத்துருக்கேன். இது ரெண்டும் தான் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இதுவும் அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் இன்னொன்று கலக்கணுங்க. மளிகை சாமான்லேயே முக்கியமானது இதுதான். மிளகா மல்லியை தவிர அதுக்கப்புறம் கலக்க போகிறது தான் நம்மளுக்கு அதோட டேஸ்ட் கொடுக்கறது. மஞ்சள் ஒரு ஐம்பது கிராம். இந்த ஒரு கிலோ மல்லி அரை கிலோ மிளகாவுக்கு நான் ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன் மஞ்சள். நான் இதை கொஞ்சம் பொடி பொடியாக நான் இது பண்ணி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் சீரகம், ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு, ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். இதுவும் பச்சரிசி. பச்சரிசி ஆப்ஷனல் தான், போடுறதுங்க போடலாம். நான் ஆனால் பச்சரிசி நான் போடுவேன். வெந்தயம் இது ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்குங்க. வெந்தயம் நிறைய போட மாட்டேன் நான், ஏன்னா கசப்புத்தன்மை வந்துடும்ன்றதுக்காக. அதே மாதிரி பெருஞ்சீரகமும் ஒரு இருபத்தஞ்சி கிராம். இதுவும் வந்து ரொம்ப ஸ்மெல் அடிக்கும், அதனால் இதுவும் வந்து கம்மியாக தான் போடுவேன். இவ்வளோ தான் நான் போடுவேன் நான் இதுக்கு. இந்த இது கூடவே என்ன செய்வேன், கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கருவேப்பிலையும் சேர்த்துக்குவேன். இந்த குவான்டிட்டி தான் இதுக்கு போடுவேன் நான். இந்த மாதிரி அரைச்சாலே காரமும் இருக்கும், அதே சமயம் நல்லாவும் இருக்கும். இந்த குவான்டிட்டியில் தான் நான் அரைப்பேன். இதை நான் நல்லா எடுத்து காய வச்சுட்டு ஈவினிங் தான் அரைப்பேன் நான். இந்த பொருள் இருக்கும்.
இந்த குழம்பு தூள் செய்யறதுக்கு நான் இதில் வந்து பெருங்காயமும் சுக்கும் சேர்க்க மாட்டாங்க நான். ஏன்னா நாம் மீன் குழம்பெல்லாம் வைப்போம் அப்படின்றதால இந்த குழம்பு தூளை தான் நான் செய் செய்வேன். அதனால் நான் அதுக்கு சேர்க்க மாட்டேன். மீன் குழம்புலலாம் வந்து சுக்கு சேர்க்கக்கூடாது, பெருங்காயமும் சேர்க்கக்கூடாது. நாம் தனியாக வேணால் செய்யும்போது போட்டுக்கலாம். நான் அது தனியாக செய்து போட்டுக்குவேன். ஆனால் இதில் அரைக்கிறதுல சுக்கும் பெருங்காயமும் சேர்க்க மாட்டேன். மூணுத்தையும் வெயிலில் காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா மிளகா காஞ்சதும் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட்டோமா. இதை பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டோம் மிளகாத்தூள். இப்போ இந்த தூளை அங்கேயே ஆற வச்சு தான் எடுத்துகிட்டு வந்தோம். அப்படி இல்லைன்னா இங்கே வீட்டில் கொஞ்ச நேரம் நான் இந்த பிளாஸ்டிக்கில் அரைச்சிட்டு வந்தோன்றதால இதில் கொஞ்சம் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது கொட்டி ஆற வச்சாச்சு. இந்த மிளகாத்தூளை அப்படியே நான் இந்த மாதிரி ஒரு சம்படத்தில் எடுத்து கொட்டி வச்சு எடுத்து வச்சுப்பேன். சின்ன பாட்டிலில் எடுத்து வச்சுப்பேன், தனித்தனியாக எடுத்து வச்சுப்பேன். வெஜ்ஜுக்கு தனியாக, குழம்பு நான்வெஜ்ஜுக்கு தனியான்னு சொல்லிட்டு தனித்தனியாக எடுத்து வச்சுப்பேன். இந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது நான் வந்து ஒரு மாதத்துக்கு வர்றது தான் இது. இந்த செலவு மாதம் மாதம் இந்த மாதிரி அரைச்சிப்பேன். மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இது வெறும் காரம் பொடி, கார காஞ்ச மிளகா காரத்தில் இது தனியாக ஒரு அரை கிலோ அரைச்சிப்பேன். காஷ்மீரி சில்லி அரை கிலோ அரைச்சிப்பேன். மாதம் மாதம் இதே மாதிரியே இதுக்கும் அரைச்சிப்பேன், இதுக்கும் அரைச்சிப்பேன். ஒரு அரை கிலோ மல்லியும் அரைச்சிப்பேன். அது காயுது, இன்னைக்கு லேட்டு இது, அதனால் அதை அப்புறமா காட்டுறேன் நான். இது ரெண்டும் அரைச்சிட்டு வந்துட்டோம்.